போர் நிறுத்தம் கிடையாது. அரபு லீக் தீர்மானத்தை குப்பையில் வீசிய நெதன்யாகு. போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி அரபு நாடுகள் சர்வதேச நாடுகள் கொடுக்கும் அழுத்தத்தை நிராகரிப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அனைத்து கைதிகளையும் விடுதலை செய்தால் மட்டுமே போர் நிறுத்தம் பற்றி முடிவெடுக்க முடியும். அதற்கு பிறகும் முழுமையாக ஹமாஸை அழிக்கும் வரை போர் தொடரும். பிறகு காசாவின் பாதுகாப்பை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளும் என கூறியுள்ளார். இஸ்ரேல் போலீஸ் மற்றும் ராணுவம் எப்போது நினைத்தாலும் மேற்கு கரைக்குள் செல்வது போல காசாவிற்குள் செல்லும் நிலையை உருவாக்குவதுதான் இதன் பொருள் என குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாகவே மேற்கு கரையின் நிர்வாகத்தை கையில் வைத்துள்ள மஹ்மூத் அப்பாஸை காசாவின் நிர்வாகத்தை கூடுதலாக கவனிக்கச் சொல்லி அமெரிக்கா வலியுறுத்தி வருகிறது. இஸ்ரேல் தனது தாக்குதலை உடனே நிறுத்த வேண்டும் என அரபு நாடுகளின் அவசர கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனை நிராகரிக்கும் வகையில் இஸ்ரேல் பிரதமர் கருத்து சொல்லியுள்ளார். இஸ்ரேலை முழுமையாக புறக்கணிக்க வலியுறுத்தி ஈரான் உள்ளிட்ட நாடுகள் 5 முக்கிய தீர்மானங்களை முன்மொழிந்தன. அதாவது அரேபிய மண்ணில் உள்ள அமெரிக்க நிலைகள் மூலம் இஸ்ரேலுக்கு ஆயுதம் மற்றும் வெடிமருந்துகள் வழங்கப்படுவதால் அமெரிக்க இராணுவத்திற்கு இதுவரை கொடுத்து வந்த அனுமதியை அரபு நாடுகள் ரத்து செய்ய வேண்டும். இஸ்ரேல் உடனான தூதரக, பொருளாதார மற்றும் இராணுவ தொடர்புகளை துண்டிக்க வேண்டும். இஸ்ரேல் தனது தாக்குதலை உடனே நிறுத்தும் வகையில் அந்நாட்டின் மீது எண்ணெய் மற்றும் பொருளாதார தடை விதிக்க வேண்டும். அரபு நாடுகளின் வான் எல்லையை பயன்படுத்த இஸ்ரேலுக்கு தடை விதிக்க வேண்டும் உள்ளிட்ட 5 தீர்மானங்கள் முன்மொழியப்பட்டன. இந்த தீர்மானங்களை சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், எகிப்து, ஜோர்தான் ஆகிய அமெரிக்க ஆதரவு நாடுகள் புறக்கணித்தன. இதனால் இஸ்ரேல் அரசியல் ரீதியாக தன்னை தற்காத்துக் கொண்டது. அந்த 5 சரத்துகளை அரபு நாடுகள் ஏற்றுக்கொண்டிருந்தால் இஸ்ரேலின் பொருளாதாரம், இராணுவ பலம் கடும் பாதிப்புகளை சந்தித்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.